Hi hello friends, வணக்கம். Welcome to T N for Tech Tamil channel. Post ஆஃபீஸில் உள்ள ஒரு பாதுகாப்பான சேமிப்பு திட்டமான நேஷ்னல் சேவிங் சர்டிஃபிகேட் ஸ்கீம் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஸ்கீமில் யாரெல்லாம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம், டெபாசிட் லிமிட் என்ன, எவ்வளவு காலத்துக்கு அப்புறம் உங்களுடைய அமௌண்ட்டை திரும்ப பெறலாம், இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன வழங்குறாங்க, இந்த மாதிரியான கம்ப்ளீட் டேட்டாவை பற்றி பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸ் பல்வேறு விதமான சேமிப்பு திட்டங்களை பொதுமக்களுக்கு வழங்குறாங்க. அதில் ஒன்று தான் இந்த நேஷ்னல் சேவிங் சர்டிஃபிகேட் ஸ்கீம். இந்த ஸ்கீமில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை குறிப்பிட்ட கால அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதற்குரிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டையும் சேர்த்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக திரும்ப பெறலாம். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய போஸ்டல் டிபார்ட்மெண்ட் இந்த ஸ்கீமை செயல்படுத்துறதுனால இது ஒரு safe and secure investment scheme. உங்களுடைய அமௌண்ட் ப்ளஸ் அதனுடைய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டீடாக நீங்கள் திரும்ப பெறலாம். கூடவே நீங்கள் டெபாசிட் பண்ணுற அமௌண்ட்டுக்கு Income Tax Act under section eighty சியின் படி வரி விலக்கையும் பெறலாம். யாரெல்லாம் இந்த NSC சர்டிஃபிகேட்டை வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது பூர்த்தியான இந்திய குடிமக்கள் எல்லாருமே இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். மைனர் குழந்தையினுடைய பெயரில் அவங்களுடைய பெற்றோர்கள் அல்லது லீகல் கார்டியன் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா அதிகபட்சமாக மூன்று நபர்கள் சேர்ந்து இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். இந்த NSC சர்டிஃபிகேட்டை கேஷ் அல்லது செக்காக கொடுத்து இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். செக்காக கொடுத்தீங்க அப்படின்னா எந்த டேட்டில் உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து பணம் டெபிட் ஆகுதோ அந்த டேட்டில் தான் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுவாங்க. அடுத்து டெபாசிட் லிமிட். இந்த ஸ்கீமினுடைய குறைந்தபட்ச டெபாசிட் லிமிட்டாக ஆயிரம் ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதிகபட்சமான டெபாசிட் லிமிட்டாக நோ லிமிட். உங்களால் எவ்வளோ அமௌண்ட்டை சிங்கிள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இந்த ஸ்கீமில் டெபாசிட் பண்ண முடியுமோ அந்த அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இது ஒரு சிங்கிள் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம். ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்களில் எந்த விதமான அமௌண்ட்டையும் டெபாசிட் பண்ண தேவையில்லை. அடுத்து மெச்சூரிட்டி பீரியட். இந்த ஸ்கீமினுடைய கால அளவு ஐந்து வருடம். ஸோ நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதற்குரிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை சேர்த்து ஐந்து வருடத்திற்கு அப்புறம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டீடாக நீங்கள் திரும்ப பெறலாம். இந்த ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக seven point seven zero percent வழங்குறாங்க. இந்திய அரசு ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக பொதுமக்களுக்கு வழங்கக்கூடிய சேவிங் ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை மாற்றி அமைப்பாங்க. ஆனால் இந்த ஸ்கீமில் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்களோ அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டை தான் ஸ்கீமினுடைய கால அளவான ஐந்து வருடமும் உங்களுக்கு வழங்குவாங்க. உதாரணமாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு seven point seven zero percent interest rate வழங்கினாங்க அப்படின்னா இந்த அக்கௌண்டினுடைய கால அளவான ஐந்து வருடத்தில் இந்திய அரசு இந்த ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை அதிகப்படுத்தினாலோ இல்லை கம்மி பண்ணாலோ உங்களுடைய அக்கௌண்ட்டில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது.
அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு வழங்கின seven point seven zero percent interest ரேட்டையே ஐந்து வருடமும் உங்களுக்கு வழங்குவாங்க. ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போதே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் எவ்வளவுங்கிறத நீங்களாகவே கால்குலேட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்கீமில் இயர்லி காம்பவுண்டிங் முறையை கால்குலேட் பண்ணி உங்களுக்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை உங்களுக்கு வழங்குறாங்க. அடுத்து ப்ரீமெச்சூர் க்ளோசர். இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்களில் இந்த அக்கௌண்ட்டை ப்ரீமெச்சூராக க்ளோஸ் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை திரும்ப பெற முடியாது. ரெண்டு விதமான கண்டிஷனில் மட்டும்தான் இந்த ஸ்கீமை ப்ரீமெச்சூராக நீங்கள் க்ளோஸ் பண்ண முடியும். ஒன்று, அக்கௌண்ட் ஹோல்டருக்கு ஏதும் ஆகும் பட்சத்தில் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை திரும்ப பெறலாம். ரெண்டாவதாக கோர்ட்டின் மூலமாக ஆர்டர் வாங்கி இந்த ஸ்கீமை ப்ரீமெச்சூராக க்ளோஸ் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை திரும்ப பெறலாம். அடுத்து லோன் ஃபெசிலிட்டி. இந்த NSC சர்டிஃபிகேட்டை கொலாட்ரல் செக்யூரிட்டியை பயன்படுத்தி பேங்க் மூலமாக நீங்கள் லோன் வாங்கிக்கலாம். லோன் அமௌண்ட் எவ்வளவுங்கிறது இந்த NSC அக்கௌண்ட்டில் எவ்வளோ அமௌண்ட்டை நீங்கள் டெபாசிட் பண்ணியிருக்கீங்களோ அதை பொறுத்து சேஞ்ச் ஆகும். அடுத்து அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஃபெசிலிட்டியும் இந்த ஸ்கீமில் வழங்குறாங்க. ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் வேறு ஒரு போஸ்ட் ஆஃபீஸுக்கு எப்போ வேணாலும் இந்த அக்கௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கூடவே நாமினேஷன் ஃபெசிலிட்டியும் வழங்குறாங்க. அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போதோ இல்லை ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்கள்லையோ யாரை வேணாலும் இந்த ஸ்கீமுக்கு நாமினியாக நியமிச்சுக்கலாம். என்ஆர்ஐ அதாவது நான் ரெசிடென்ட் இந்தியன் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாது. இந்திய குடிமக்கள் மட்டும்தான் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். அடுத்து இன்கம் டேக்ஸ் பெனிஃபிட். இந்த ஸ்கீமில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு அதிகபட்சமாக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் Income Tax Act under section eighty சியின் படி வரி விலக்கு பெறலாம். கூடவே இந்த ஸ்கீமின் மூலமாக கிடைக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் எந்த விதமான டிடிஎஸும் கட் பண்ண மாட்டாங்க. ஆனால் நீங்கள் ஐடிஆர் ஃபைல் பண்ணும்போது இன்கம் ஃப்ரம் அதர் சோர்ஸ் காலமில் இந்த ஸ்கீமின் மூலமாக கிடைக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை நீங்கள் மென்ஷன் பண்ணி ஆகணும். அடுத்து எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணால் அதற்கான ரிட்டர்னாக எவ்வளவு திரும்ப பெறலாங்கிறத ஒரு சில எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். ஒரு லட்சம் ரூபாயை டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஐந்து வருடத்திற்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான ஒரு லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக நாற்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று ரூபாய் வழங்குறாங்க. ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக ஒரு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். மூன்று லட்சம் ரூபாயை டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஐந்து வருடத்திற்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான மூன்று லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக ஒரு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி பத்து ரூபாய் வழங்குறாங்க. டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக நான்கு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி பத்து ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஆறு லட்ச ரூபாயை டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய கால அளவான ஐந்து வருடத்திற்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான ஆறு லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி இருபது ரூபாய் வழங்குறாங்க. டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக எட்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி இருபது ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம்.
பன்னிரெண்டு லட்சம் ரூபாயை டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஐந்து வருடத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான பன்னிரெண்டு லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக ஐந்து லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபாய் வழங்குறாங்க. டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக பதினேழு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். பதினைந்து லட்சம் ரூபாயை டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஐந்து வருடத்திற்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான பதினைந்து லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக ஆறு லட்சத்தி எழுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஓரு ரூபாய் வழங்குறாங்க. டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக இருபத்தோரு லட்சத்தி எழுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஓரு ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஸோ உங்ககிட்ட மொத்தமாக ஒரு அமௌண்ட் இருந்து அந்த அமௌண்ட்டை ஐந்து வருடத்திற்கு டெபாசிட் பண்ணி ஸ்கீமினுடைய கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் டெபாசிட் அமௌண்ட் ப்ளஸ் ஒரு நல்ல இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை பெற விரும்புனீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள இந்த நேஷ்னல் சேவிங்ஸ் சர்டிஃபிகேட் ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணி பயன்பெறலாம். உங்களுடைய பணம் ப்ளஸ் அதனுடைய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை ஹண்ட்ரட் பர்சன்ட் பாதுகாப்பான முறையில் நீங்கள் திரும்ப பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.